நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மே பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சிம்ம ராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். சிம்ம ராசிக்கு இன்றைய நாள் வந்து ஒரு சிறப்பான ஒரு நாளாக இருக்க போகிறது, சரிங்களா? உங்களுடைய யோக கிரகங்கள் எல்லாமே வலுவாக இருக்கக்கூடிய ஒரு பரிபூர்ண ஒரு நாள், சரிங்களா? அதே போல் சிம்ம ராசிக்கு லாபஸ்தானத்தில் குரு பகவான் வந்து அமர்வது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய அமைப்பு, சரிங்களா? அஷ்டமச்சனியினுடைய தாக்கம்லாம் இருந்தாலும் கூட அதை சமாளிக்கக்கூடிய பொருளாதார வரவுகளை வந்து இன்றைக்கி கொடுப்பாரு. ஏன்னா அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு அமைப்பில் யோக கிரகங்கள் வலுவாக இருக்குது, சரிங்களா? ராசிநாதன் வலுப்பெற்று இருக்கிறதும் சந்திர பகவானும், அதாவது விரையாதிபதி உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு பார்வையில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி உங்களுடைய குழந்தைகள் பேரில் ஒரு நல்ல சம்பவங்கள் வந்து நகலும் நிகழும், சரிங்களா? நல்ல மார்க் நல்ல மார்க் எடுப்பாங்க. இல்லை உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி அந்த குழந்தைகள் வந்து நல்ல ஒரு படிப்பை தேர்ந்தெடுக்கக்கூடிய அளவுக்கு உங்களால் ஒரு பொருளாதார உயர்வு அடையக்கூடிய வாய்ப்புகளை வந்து இறைவன் ஏற்படுத்தி கொடுப்பாரு. சிம்மராசிக்கு வந்து தொழில் ரீதியாக நல்ல மாற்றங்கள் வந்து ஏற்படும், சரிங்களா? கடினமான உழைப்பில் வந்து கொஞ்சம் கடினமான உழைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. இன்னும் சில பேருக்கு வந்து வேலை சுமை, வேலை பளு வந்து அதிகரிக்கும், இடமாற்றம் வந்து ஏற்படும். நமக்கு பிடிக்காத சில விஷயங்கள் நடந்தாலும் கூட அதன் மூலமாக பொருளாதார வருமான உயர்வுகள் உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படும். கவலைப்பட வேண்டாம். சிம்மராசிக்கு ஒரு நல்ல அற்புதமான காலகட்டங்கள் வந்து காத்திருக்கு. இன்றைக்கி நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாமே நிதானமும் பொறுமையும், உழைப்பில் வந்து வேலையில் மட்டும் கண்ணும் கருத்துமாக இருங்க. அது கண்டிப்பாக உங்களை மிகப்பெரிய உயர்வான இடத்துக்கு கொண்டு போகும். அதே போல் கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய சிறு சிறு ச சண்டை சச்சரவுகள் கூட தீரக்கூடிய ஒரு நாளாகவும் இன்றைக்கி வந்து ஏற்பட போகிறது. தொடர்ந்து வந்து சூரிய பகவானை வழிபடுவதும் சிவபெருமானை வணங்கி வருவதும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நன்றி.